நம சிவாயம் சிவாய நம. அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஒருவர் எப்படி அருள்வாக்கு கூற, தேவ பிரசன்னம் கூற, ஆன்மீகத்தின் நம்ம எப்படி முன்னேறுவது, நமது சந்தேகங்களை எப்படி போக்கிக் கொள்வது, தேவதைகளுடைய தெய்வத்துடன் எப்படி பேசுவது என்றுதான் நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த தேவ பிரசன்னத்திற்கு மிகவும் முக்கியமான தெய்வம்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்போ பார்க்க போகிற தெய்வம் வந்து காடேஸ்வரன் காடேஸ்வரி. இந்த காடேஸ்வரன் காடேஸ்வரி இந்த தெய்வம் வந்து நம்ம வந்து யாருக்குமே நம்மளுக்கு வந்து சரியாக தெரியாதுங்க. இந்த காடேஸ்வரன் காடேஸ்வரி தெய்வம்ங்கிறது சாட்சாத் ஈஸ்வரனுடைய அம்சம், அந்த பரமேஸ்வரனுடைய அம்சம். இந்த காடேஸ்வரன் காடேஸ்வரிங்கிற அவதாரம் வந்து நம்ம பாரத போரில் அர்ஜுனனுக்கு வில்லு அந்த காண்டிபம் கொடுத்த அவதாரம். வேடுவச்சின் ரூபத்திலும் வேடுவச்சி வேடுவன் ரூபத்தில் வந்திருப்பாங்க. அவர் தான் அந்த ஈஸ்வரன். அர்ஜுனனுக்கு வில்லு கொடுத்த அவதாரம், காண்டிபம் கொடுத்த அவதாரம் அங்க நம்ம காடேஸ்வரன் காடேஸ்வரி. இந்த காடேஸ்வரன் காடேஸ்வரி தெய்வம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து பெரும்பாலும் எங்கேயும் கோயில் இருக்காதுங்க. மிகவும் பிரபலமானது கேரளாவில் பல நம்பூதிரிகள் ஆன்மீக பெரியோர்கள் இந்த காடேஸ்வரன் காடேஸ்வரி தெய்வத்தை தான் சித்து செய்து வச்சுக்கிட்டு அவங்க தேவ பிரச்சன்னம் ஆன்மீகத்திற்கு வழிகாட்டியாகவும் பிறருடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு ஆன்மீக செம்மலாகவும் திகழ்கின்றன. பெரும்பாலும் பெரிய பெரிய நம்பூதிரிகள் வந்து இந்த காடேஸ்வரன் காடேஸ்வரி தெய்வத்தை தான் உபாசனை தெய்வமாக வச்சிருக்காங்க. இந்த காடேஸ்வரன் காடேஸ்வரி தெய்வம்ங்கிறது மிகவும் சக்தியானது, மிகவும் செல்வமும் அருளும் வழங்கக்கூடிய ஒரு தெய்வம்ங்க. இந்த காடேஸ்வரின் காடேஸ்வரி தெய்வத்தை நம்ம வந்து முறைப்படி பூஜிச்சு நம்ம வந்து சித்து செய்து ஆவகானம் செய்து நம்ம சித்தி செய்து நம்ம வந்து அருள்வாக்கு தேவ பிரசன்னம் நம்ம அந்த தெய்வமே வந்து நமது சரஸ்வதியில வந்து இறங்கி பேசுவாங்க. அந்த காடேஸ்வரன் வந்து இவங்க வந்து கூறுன வாக்கு வந்து தவறாது, கூறுன சொல்லுன சொல்லு வந்து ஒரு நாளும் வந்து பொய்யாகாது. இந்த காடேஸ்வரன் காடேஸ்வரின் தெய்வத்தை வந்து நம்ம முறைப்படி சித்தி செய்து நம்ம வாழ்க்கையில முன்னேறலாம். மெயினாக வந்து தேவ பிரசன்னத்திற்கு இந்த காடேஸ்வரன் தெய்வம் வந்து காடேஸ்வரியும் நம்ம வந்து சித்தி செய்து கொள்ளலாம். நம சிவாயம் சிவாய நம்ம அனைவருக்கும் தெரியும். அனைவரும் நம்மளுடைய சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நம சிவாயம்.